அதுக்கப்புறமா காலேஜ்ல படிக்கிற தம்பியை பார்க்க ஒரு அண்ணன் எப்படி வருது, சோளக்காட்டு பொம்மை மாதிரி வருது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. தாங்க முடியாம அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், ஆஹா இது நம்ம ரத்தமா இருக்காது, வேற ரத்தமா இருக்கும்னு. நல்ல வேலைப்பா, இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சு நான் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளதுக்கு முன்னாடி நீங்களே இந்த விஷயத்தை கிளியர் பண்ணீங்க பாத்தீங்களா? ரியலி கிரேட் பா. கை கொடுங்க, கை கொடுங்க.
பாத்தியாடி பட்டாமணி வம்சத்தை நான் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுது.
நிறுத்தியா? பட்டாமணியாங்கிற ஒரே பட்டத்தை வச்சுட்டு முப்பது ஏக்கர் நிலத்தை வச்சுட்டு எப்படி விவசாயம் பண்றதுன்னு தெரியாம முட்டி அடிச்சுக்கிட்டு இருந்த உனக்கு இன்னைக்கு முன்னூறு ஏக்கர் நிலம் இருக்குதே, அது யாரால? ஏன் அண்ணனால. அவரை புள்ள இல்லைன்னு சொன்னியே, அவருக்கு அப்பாவா இருக்க முதல்ல உனக்கு தகுதி இருக்கா? இந்த வருஷத்தோட கணக்கு என்ன நீ சொன்னியே,